வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்து விஜய் கிட்ட போயிட்டு எல்லாம் உண்மையும் சொல்லிடுறாங்க. இதனால் காலில் விழுந்து ஒரு பக்கம், ஐயோ மாமா என்னை மன்னிச்சிருங்க, அந்த தப்பை நான் தான் செய்யேன், ராஜேஸ்வரி அம்மாவுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இது எல்லாமே நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஒரு பக்கம் கதறு கதறுன்னு கதறாங்க. உன் மூஞ்சில நல்லா மாட்டு சாணியை அப்படியே சும்மா பச்சுக்குன்னு அடிச்சா கூட உனக்கு புத்தி வராது, ஒழுங்கு மரியாதை எழுந்து ஓடுறு அப்படின்ற மாதிரி ஒரு லுக் விட்றாரு. இதை பார்த்தா அப்படியே சும்மா ஒரு பக்கம் மல்லிக்கு கொண்டாட்டமாக இருக்குது. அடடடடடா, எத்தனை வருஷம் கனவு இது, இவ்வளோ காலம் இது தேவைதான், என்னவா வச்சு செய்யலான்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் பண்ணீங்க, உங்களை எல்லாரும் வச்சு செஞ்சேன் பார்த்தியா, இதுதான்டா இந்த மல்லியோட டேலண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அப்படியே சும்மா சட்டையை தூக்கி விட்டுன்னு அப்படியே சும்மா காலரை தூக்கி விட்ற மாதிரி அப்படியே ஐ இப்படின்றாங்கன்னா பார்த்துக்கோங்களா மல்லி புடவையே. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம விஜய் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி உன்னை எந்த அளவுக்கு நான் நம்புறேன், ஆனால் நீ எனக்கு அக்கான்ற மாதிரியே ஒரு ஃபீலே இல்லை, உன்னை நான் என் அம்மாவுக்கு மேலே உயர்வாக நினச்சேன், ஆனால் நீ இவ்வளோ மட்டமாக கேவலமாக என் வாழ்க்கையை நாசனம் பண்ணணும்னு நினச்சின்னு இருக்கே, நீ எல்லாம் என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியல, என் வாயில நல்லா வந்துடும், இதுக்கு மேலே என்னை பேச வச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிடுறாரு. இதனால மனசு உடஞ்ச போனால் நம்ம ராஜேஸ்வரி வந்து ஐயோ என் தம்பி என்ன இந்த மாதிரி பேசிட்டானே இப்படி பேசிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா கூனி குறுகி போய் நின்று இருக்காரு. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். ஆனால் எனக்கு கஷ்டமாக இல்லை, ராஜேஸ்வரி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறது எனக்கு ரொம்ப கொண்டாட்டமாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவி அப்படியே சும்மா அன்னபூரணி வராங்க மாசா, அப்படியே சும்மா கிளாஸாக. என்னடா கேட்கறதுக்கு நாதி இல்லை ஆள் இல்லைன்னு நினச்சிங்களா, எப்போ பார்த்தாலும் என் மல்லி எல்லாம் சீண்டின்னு இருக்கீங்களா, எவராக இருந்தாலும் விட மாட்டான் பொழந்து கட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடா அன்னபூரணியா நீ வந்தாவே ஒரு கல கலக்கரமா, உன்ன மாதிரி ஒரு டேலண்டான ஆள் தாங்க தேவைப்படுறாங்க. ஆனால் யாரும் இல்லை. நீங்கள் வந்தது ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருந்தால் இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும். எல்லாம் முடிகிற நேரத்துக்கு வந்துட்டீங்க, எல்லாமே வெண்பா குட்டியை கல கலக்குன்னு கலக்கி ஒரு பக்கம் அப்படியே சும்மா மாஸ் காட்டிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து விஜய் கிட்ட பேசாமல் மூஞ்சி அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கின்னு போகிறாங்க. என்னதான் இருந்தாலும் மல்லிக்கு அந்த திமிரு கொழுப்பு இதெல்லாம் இருக்காமல் இல்லைக்குமா சொல்லுங்கள் பார்க்கலாம். விஜய் அந்த அளவுக்கு ஆட்டம் போட்டு இருக்காரு, அந்த ஆட்டம் போட்ட ஆளுக்கிட்ட அந்த மாதிரி கொழுப்பு காட்டலன்னா அவர் அடங்க மாட்டார். உடனே மல்லி பின்னாடியே போயிட்டு மல்லி மல்லி என்ன மன்னிச்சிரு, மல்லி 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 என்ன மன்னிச்சிரு மல்லின்னு சொல்லிட்டு கெஞ்சி கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறாரு. நீ கெஞ்சினாலும் சரி கொஞ்ச நாளும் சரி உனக்கு மன்னிப்பே இல்லை, மூடி கிளம்புடா அப்படின்ற மாதிரி டோரை மூடிட்டு உள்ளே உக்காந்துடுறாங்க போயிட்டு. ஆனால் கூட வெண்பாவும் இருக்காங்க. வெண்பா வந்து நீ என்னம்மா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அடி பாவி நீ தானே வெளியே இருந்து அப்பா வந்தால் இந்த மாதிரியெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதான் இனிமேல் என் கூட ஒழுங்காக பேசுவார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்தேன். ஐடியா கொடுத்த நீயே கலை வர பார்க்குறே என்ன வெண்பா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அம்மா கம்முன்னு இருக்குமா அப்படிதான் கேட்பேன், நீங்கள் கரெக்டாக இருக்கிறீங்களா இல்லைன்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ பாருங்க அப்பா எப்படி சுற்றி சுற்றி வர மல்லி மல்லி மல்லின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் டோரை தட்டுறாரு. அடி போடி மல்லி இல்லைன்னா ஏன்னா எனக்கு காக்கனாம்பூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடியே கிளம்பிடுறாரு வெளியே. அடடடடா அல்வா துண்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மல்லி குட்டு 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 குட்டுன்னு வெளியே ஓடி வராங்க. இதை பார்த்தா நம்ம தலைவி ஒரு பக்கம் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வடப்போச்சே சாமி அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குன்னா பார்த்துங்களேன். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டு விஷயம் மொத்தம். என்னென்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்று, இந்த சீரியலை பார்க்காம க்ளோஸ் பண்ணிட்டு போயினே இருந்துடணும். அப்படியும் இந்த சீரியலை தான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இன்னொரு ரெண்டு வருஷம் கழிஞ்சு தெரிய தெரிய போகிற உண்மையாக நான் இப்போயே சொல்லணும் இருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.